Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு பொருளை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து இன்றைக்கி ரைஸ் வச்சு நம்ம செஞ்சுருக்கோங்க. அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். நிறைய வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் கண்ட்ரீஸ், கொரியன் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ரைஸ் ரொம்ப வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு வந்து முடிக்கு எந்தவித பாதிப்பும் வராத ஒரு ப்ராடக்ட்டு ரைஸ்ன்னு சொல்லலாம். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சிம்பிளாக ஈஸியாக ஹோம் மேடாக எந்த ஒரு கெமிக்கல்ஸ் இல்லாமல் இந்த ஹேர் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப்பு, அதாவது ஒரு 5 ஸ்பூன் மட்டும் சாப்பாடு அரிசி அல்லது இட்லி அரிசி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த அரிசியை வந்து ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்து அதில் நல்லா கருகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரைஸில் நம்ம ஹேர் டை செய்யலாமான்னு நிறைய பேர்த்துக்கு நிச்சயமாக டவுட்டு வரதான் செய்யும். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் கூட சைட் எஃபெக்ட் வரவே வராது. ஏன்னா நம்ம அரிசி வடித்த கஞ்சி வச்சுலாம் நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறோம். அந்த மாதிரி ரைஸில் வந்து நிறைய வந்து நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுறோம், மாஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் டையே நம்ம செய்யும்போது உங்களுக்கு எந்த வித சின்னதாக கூட உங்களுக்கு வந்து டிஃபால்ட் வரவே வராதுங்க. இந்த அரிசி கூட நம்ம எடுத்துகிட்டு இருந்த பொருள் பார்த்திங்கன்னா ஒரு 5 கிராம்பு தான் எடுத்தோம். அதையும் போட்டு தான் வறுத்து எடுத்திருக்கோம். 5 கிராம்பு எதுக்கு அப்படின்னா நல்ல கலர் கொடுக்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருந்தாலும் போயிடுங்க. அதனால இப்போ நல்லா கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. அதை ஒரு பிளேட்டில் வந்து மாற்றியும் வச்சாச்சு. அது ஆறின பின்னாடி பார்த்திங்கன்னா அப்படியே வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பவுட்ராக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நைஸ் பவுட்ராக உங்களுக்கு அரைக்க முடியல அப்படின்னா நல்ல ஒரு வடிகட்டுற ஜல்லடை எடுத்து நல்லா ஜலிச்சுக்கலாங்க. இப்போ இதை போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். கெமிக்கல்ஸ் இல்லாமல் வந்து வீட்டிலையே வந்து இந்த மாதிரி எந்த டை வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஒரு அதாவது ஹேர் ஃபால் எதுவுமே வராது. இப்போ பாருங்கள், நல்லா நான் அரைச்சிட்டு இது வந்து ஒரு மீடியமான ஒரு ஹேருக்கு தான் நான் செஞ்சுருக்கேன். உங்கள் ஹேர் ஒரு வேளை லாங்காக இருந்தால் கொஞ்சம் மெஷர்மெண்ட்டை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு வடிகட்டுற ஜல்லடையில் எதுக்கு நம்ம ஜலிச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் இதாக இருந்தால் பருபருன்னு இருந்தால் கூட உங்களுக்கு ஹேரில் வந்து ஒட்டாது. அதனால் நல்லா ஜலிச்சாதான் நைஸாக கிடைக்கும் நம்ம. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது, உங்களுடைய ஹேர் வந்து எவ்வளோ லாங்காக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதில் நம்ம ஆட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நம்ம அலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கோகோனட் ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ இது ஏன் நம்ம வந்து இன்றைக்கி ஆயில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஹேர் டை போட்டு நீங்கள் வந்து தலை குளிக்கணும்னு உங்களுக்கு வந்து அவசியமே கிடையாது. அப்படியே நீங்கள் போட்டுட்டு நீங்கள் ஆஃபீஸ் போகலாம், வெளியில் போகலாம்.
உங்களுக்கு அவசியம் இருந்துச்சு இல்லை உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா 2 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே நீங்கள் வந்து எங்கெங்கே கிரே ஹேருக்கோ அப்ளை பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி நம்ம ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த ரைஸ் பவுடருக்கு எவ்வளவு வந்து நமக்கு ஆயில் தேவைப்படுது அந்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா இதுக்கு எவ்வளவு ஆயில் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. நம்மளுடைய தலைக்கு வந்து தேவை எப்படி நம்ம பேஸ்ட்டு ஒரு சட்னி கெட்டி சட்னி பதம் பேஸ்ட்டு நமக்கு கிடைக்கணும். இப்போ பாருங்கள், கலர் பாருங்கள் எவ்வளவு பிளாக்காக இருக்குது. இதை வந்து நீங்கள் வைக்கணும், ரெஸ்ட்டில் விடணும், எந்த ஒரு அவசியமாக கிடையவே கிடையாதுங்க. உங்களுடைய கிரே ஹேரில் வந்து அப்படியே வந்து எங்கெங்கே இருக்கோ அங்கே மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்து சீப்பு வச்சு சீவிக்கலாம். அப்படி இல்லை அப்படி உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஷாம்ப் மட்டும் ஒரு நாளைக்கு மட்டும் போடாதீங்க. கொஞ்சம் ஆயிலாக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஏன்னா நம்ம ஆயில் சேர்த்துருக்கனால உங்களுக்கு ஆயில் வந்து பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் ஆலோவேரா ஜெல் தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். நல்ல ப்ராடக்டாக மட்டும் வாங்க. ஏன்னா அந்த சில பேர் பார்த்திங்கன்னா அந்த கற்றாழையோட கலர் க்ரீனாக இருக்குங்கிறதுக்காக க்ரீன் கலர்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி வாங்காதீங்க. இப்போ பாருங்கள், கையில் நான் உடனே வந்து வாஷ் பண்ணி காமிக்கிறேன். நான் கொஞ்சம் நேரம் கூட கையில் வீட்டில் இது நல்லாவே பிடிச்சிக்கும் உங்களுக்கு. பாருங்கள், வெளிஞ்சு வராமல் அப்படியே பிடிச்சிக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக வீட்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு ப்ராடக்ட் வச்சு இந்த ஹேர் டையை செஞ்சுருக்கோம். நிச்சயமாக இது செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் கிடச்சிச்சின்னு எனக்கு வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். வந்து ஃபஸ்ட் நாளே உங்களுடைய தலையை நல்லா வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. முடிஞ்சால் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எங்கே இருக்கோ அங்கே மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃபீஸ் போகணும் இல்லை வெளியில் போகணும் தாராளமாக போய்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டைம் வந்து நீங்கள் தாராளமாக 2 ஹவர்ஸ் அட்லீஸ்ட் விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.